Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
திரும்பவும் ஏதாவது கூட்டணிக்கு போற மாதிரி ஐடியா தான் இருக்கா சார்?
இல்லை, அதிமுக பாஜக கூட்டணி முடிவாகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி திமுக பாஜக முடிவாயிருச்சு, முடிஞ்சுது. முடிவாகி முடிஞ்சு பேசி எல்லாம் முடிச்சிட்டாங்க. அதிமுகங்கிற பாஜக கூட்டணிங்கிற பேச்சுக்கே இடமே இல்லையே.
இல்ல. இப்பவுமே இந்த கூட்டணி தொடர்பான கேள்விக்கு செய்தியாளர்கள்ட்ட எடப்பாடி கோவம் தானே படுவாரு. ஆனா இந்த முறை கோவமே படலையே. கிட்டத்தட்ட இதே தான் annamalai யும் சொல்றாரு. அமித்ஷா இன்னும் ரெண்டு நாள்ல வராரு, அதுக்கப்புறம் இந்த கூட்டணி தொடர்பான நிறைய விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்றாரு.
இல்லை நான் இல்லை தீய சக்தி பாஜகவுக்கு கதவுகள் அடைக்கப்படுதுன்னு பொதுச் செயலாளர் சொல்லிட்டார்.
இல்ல அந்த அதுலதான் ஏதாவது மாற்றம் இருக்கோங்கிற சந்தேகம் தான் வருது.
முடிவெடுக்கக்கூடிய இடத்துல பொதுச் செயலாளர் இருக்கார்.
ஏன்னா அதுலதான் அந்த நிலைப்பாட்டுல லைட்டா அவருக்கு மாறி இருக்கோன்னு வருது.
இந்த சந்தேகம் ஏன் உங்களுக்கு ஸ்டாலின் மேலே வர மாட்டேங்குது?
ஏன்னா அவருடைய பேச்சு தான் இருக்கு. இன்னொரு ஒரு பர்செப்ஷன் என்ன சொல்லப்படுதுன்னா, அதிமுக தவெக கூட்டணி சேராம தடுக்கிறதுக்கு தான் பாஜக வந்து அதிமுக பிளஸ் பாஜகங்கிற கூட்டணி உருவாக்குது.
தாவாக்கா அதிமுக சேர்ந்துருச்சுன்னா பாஜகவுக்கு ஏற்கனவே இங்கே வேலை இல்லைன்னா வேலை இல்லாமல் ஆயிரும், அப்போ திமுக கனவு தகு தவிடுபடி ஆயிருங்கிறனால திமுக சொல்ல பாஜக தாவாக்கா வந்து தனித்து விடணும் அப்படிங்கிற நோக்கம் கூட இருக்கலாம் இல்லை சார்? தயவு செஞ்சு தயவு செஞ்சு எப்படியாச்சும் தாவாக்காவும் தாவாக்காவும் அதிமுகவும் சேராமல் என்ன வேலை பண்ணணுமோ எல்லா வேலையும் பண்ணுங்கன்னு சொல்லி பாஜக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களா?
அதுக்கு edappadi palanisamy அடிபணிகிறாரோ, அதனாலதான் திடீர்னு இந்த மௌனம் ஆயிட்டாரோ? யாருக்கு
தாவேக்காவும் அதிமுக சேரக்கூடாது, அதுக்கான எல்லா வேலையும் பண்ணுங்க, அப்போதான் உதயநிதி வந்து முதல்வராக முடியும் அப்படிங்கிற கனவை வந்து நனவாக்குறது பாஜகவா திமுக கேட்டதுனால.
சார்? அப்புறம் இன்னொன்று, டீலிமிட்டேஷன் தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக கலந்துக்குச்சு, பூச்சாண்டி காட்டுறாங்க. இப்போ இதுக்கு என்ன அவசியம், இது வந்து தேவையில்லாத ஒரு வேலைங்கிற மாதிரியான செய்தியாளர் சந்திப்புல சொல்லிட்டு போறாரு. இந்த நிலைப்பாட்டில் இருந்தா நீங்க இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்காமே இருந்திருக்கலாமே.
அப்போ அடுத்து நோட்டிருப்பாங்கல்ல, கள்ள கூட்டணி பாஜகவுக்கு, பாஜக வரணும்னு மாநில உரிமை பறி போகுது, தமிழக மக்கள் மீது அக்கறை இல்லைன்னு. உண்மையாக அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் சொல்லி திமுக இது வரைக்கும் ஒரு முட்டாள்தனமான சொல்யூஷன் அது, அவங்க எடுத்து வச்ச சொல்யூஷன் அப்படிங்கிறது. இந்த பிரதிநிதித்துவம் கம்மியாகக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அப்படின்னா என்னென்னா எண்ணிக்கை அதிகமாகும் தமிழகத்தில் எழுபத்தோரு எம்பின்னு எண்ணிக்கை அதிகமாகும்.
ம், அது புரியுது எனக்கு. ம்,
இன்னொன்று என்ன சொன்னோம், இந்த எண்ணிக்கையே மாற்றணும், முப்பத்தொம்போதே வெய்யு, நீ மற்ற மாநிலத்துக்கு மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி நீ மறுவரை பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கோங்கிறது ரெண்டையும் சொன்னோம். இது ரெண்டையுமே கடைசியில் தீர்மானத்தில் யாருக்கு இந்த அடி இந்த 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 அடிப்படை ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க.
அப்ப அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் அதிகமாயிடும்ல சார். நீங்க தமிழ்நாட்டுக்கு அப்படியே வச்சுக்கிட்டு மற்ற மாநிலங்களை தொகுதி ஏத்தும் போது அவங்க பிரதிநிதித்துவம் அதிகமாயிடும்ல.
முப்பத்தேழு எம்பி பர்ஃபார்மன்ஸ் ஜீரோ, முப்பத்தொம்போது ஜீரோ, பத்து எம்பியா இருந்தா என்ன, முப்பதா இருந்தா நாற்பது இருந்தா திமுக இதை பற்றி என்ன சார் கவலை? எத்தனை பேர் போனாலும் முட்டா தானே சார், இங்கே பர்ஃபார்மன்ஸே முட்டா தானே. இதில் என்ன பெரிய அரசியல் பண்ண வேண்டியிருக்கு?
அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அதிமுக முப்பத்தி ஒன்பது பேரை வச்சிருந்தீங்களே, அப்ப அவங்களையும் இதுல சேர்த்துடலாமா சார்?
ஒன்னா தீர்வை கரெக்டாக சார், ஒன்னா ஒன்னா ஒன்னா
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான விஷயங்கள் திரும்பவும் பேசுபவர்களாக நம்ம நிறைய வாட்டி பேசியிருக்கோம். ஆனா அந்த சமயத்துல எல்லாமே வந்து Edappadi Palanisamy எத்தனை வாட்டிங்க சொல்றது உங்களுக்கு, இது கூட்டணி இல்லைங்க இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் திமுக வாக்குகள் சிதறக்கூடாது அப்படின்னு ஒரு பாயிண்ட் வந்து சொல்றாரு. அது சேம் டைம் வந்து அந்த கூட்டணி தொடர்பான விஷயத்துல கொஞ்சம் மௌனம் காக்குறாரு. அப்படியே கட் பண்ணா edappadi palanisamy என்ன சொல்றாரோ அதையே தான் annamalaiயும் சொல்றாரு. திரும்பவும் ஏதாவது கூட்டணிக்கு போற மாதிரி ஐடியா தான் இருக்கா சார்?
இல்லை, அதிமுக பாஜக கூட்டணி முடிவாகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி திமுக பாஜக முடிவாயிருச்சு, முடிஞ்சுது. முடிவாகி முடிஞ்சு பேசி எல்லாம் முடிச்சிட்டாங்களே. அதனோட வெளிப்பாடாக தான் ஸ்டாலின் அவர் ஒய்ஃபோட வெங்கையா நாயுடு பேரன் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தார்ல, நீங்கள் பார்க்கலையா அதை? அப்பயே முடிஞ்சிருச்சு. அதனால தான் போனார்.
வெங்கையா நாயுடு வந்து அரசியல் தாண்டி அவரை வந்து நிறைய விஷயங்கள் பார்க்கறாங்க, பேசுறாங்க, நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு.
இன்னமும் அவர் வந்து பாஜக தான் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது கல்யாணம் அவர் பேரன் கல்யாணத்துக்கு போயிட்டு அது குடும்பத்தோடு போய் பேசி எல்லாம் பேசிட்டு வந்துட்டாங்களே. அதிமுகங்கிற பாஜகங்கிற கூட்டணிங்கிற பேச்சுக்கே இடமே இல்லையே.
இல்ல இப்பவுமே இந்த கூட்டணி தொடர்பான கேள்விக்கு செய்தியாளர்கள்ட்ட எடப்பாடி கோவம் தானே படுவாரு. ஆனா இந்த முறை கோவமே படலையே.
வேணா சொல்லுங்கள், அடுத்த வேணா கோச்சிட்டு வேணா பேச சொல்லிடுறேன் அவர்கிட்ட. அண்ணா நீங்கள் கோவப்படலன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க.
இல்ல எவ்வளவு வாட்டி சொல்றதுன்னு கேட்பாரு. ஆனா இந்த முறை அப்படி எதுவும் சொல்லாம
அது அது அதை வேணா சொல்லுங்கள், அண்ணன்ட்ட வேணா சொல்லி, என்ன நீங்கள் கோவமாக பேசலையாம்மா, நீங்கள் கோவமாக பேசுதான் நம்புவாங்கன்னு சொல்லிடுறேன். ஊடகத்துக்கு எப்படி வேணால் பேசக்கூடிய வல்லமை இருக்குது. கேள்வி கேட்டால் அமைதியாக பதில் சொன்னால் ஏன் அமைதியாக பதில் சொல்கிறாரு? கோவமாக பதில் சொன்னால் இதுக்கு எது கோவம் வரணும், உண்மையை கேட்டோமாம்பிங்க.
இல்ல எல்லாரும் ஒரு இல்ல எல்லாரும் ஒருங்கிணையணும், திமுக வாக்குகள் சிதறிடக்கூடாது அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்றாருல்ல, அங்கதானே நமக்கு சந்தேகம் வருது.
அவர் திமுக வாக்குகள் சிதறணும்ல, இதெல்லாம் வந்து நம்மளோட ஓன் எக்ஸ்ட்ராபுலேஷன் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸ்.
ம் ம்
தீய சக்தி திமுகன்னு எங்களுக்கு அடையாளம் காமிச்சது எங்கள் பொன்முளச்செம்மல் புரட்சி தலைவர். அந்த இயக்கம் ஆரம்பிச்சதே வந்து திமுக ஒழிக்கணும், போலி திமுக, திராவிடம்ங்கிற பேரில் போலியாக இருக்கிற திமுக, குடும்ப ஆட்சி நடத்துகிற திமுக ஒழிக்கணும், தீய சக்தி கருணாநிதி, தீய சக்தி திமுகங்கிற எங்கள் அடையாளம் காமிச்சது எங்கள் பொன்முளச்செம்மல். அதே தான் எடப்பாடியாரும் சொல்கிறாரு, எங்களுக்கு எதிரி திமுக தான், தீய சக்தின்னு சொல்லாமல் நாகரிகமாக எங்களுக்கு எதிரி திமுக தான் அப்படிங்கிறாரு. அது வாக்குகளை செதறதெல்லாம் பிடிக்கணும் அவெல்லாம் எங்கேயுமே அதை சொல்லவே இல்லை. எங்கே சொன்னார் அதெல்லாம்?
கிட்டத்தட்ட இதே தான் annamalaiயும் சொல்றாரு. அமித்ஷா இன்னும் ரெண்டு நாள்ல வராரு, அதுக்கப்புறம் இந்த கூட்டணி தொடர்பான நிறைய விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்றாரு.
இல்லை நான் இல்லை தீய சக்தி தீய சக்தி திமுக, திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு நானும் சொல்கிறேன்.
ம்
அதுக்கு என்ன இருப்பது? அதுக்கு நானும் annamalai ஒன்றா இல்லை நானும் எடப்பாடி ஒன்றா கிடையாது. ஒருமித்த கருத்து அப்படின்னு இருப்பவர்கள் தான் கூட்டணிக்கு வருவாங்க. அது கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி அமையக்கூடிய ஒரு விஷயம். பாஜகவுக்கு கதவுகள் அடைக்கப்படுதுன்னு பொதுச் செயலாளர் சொல்லிட்டார்.
இல்ல அந்த அதுலதான் ஏதாவது மாற்றம் இருக்கோங்கிற சந்தேகம் தான் வருது.
முடிவெடுக்கக்கூடிய இடத்துல பொதுச் செயலாளர் இருக்கார்.
ஏன்னா அதுலதான் அந்த நிலைப்பாட்டுல லைட்டா அவருக்கு மாறி இருக்கும்னு வருது.
இந்த சந்தேகம் ஏன் உங்களுக்கு ஸ்டாலின் மேலே வர மாட்டேங்குது?
ஏன்னா அவருடைய பேச்சு தான் இருக்கு. அவங்க இந்தியா கூட்டணியில உறுதியா இருக்காங்க, காங்கிரஸோட உறுதியா இருக்காங்க.
இல்லை, அது என்ன ஸ்டா திமுக மட்டும் உறுதியாக இருக்கிறாங்க, திமுக எந்த பிரச்சனையும் இல்லை, கட்சியில் எல்லாருமே சந்தோஷமாக நல்லா இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, கூட்டணி கட்சிகளாக சந்தோஷமாக ஆனந்த கூத்த. திமுக மட்டும் எதுக்கு இந்த நரேட்டிவ், அதிமுக மட்டும் எதுக்கு சந்தேகம் சந்தேகம்னு வருது? உதயநிதி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு மோடியை போய் பார்க்குறாரு. இதே அதிமுக காலத்தில் நடந்த அடிமைகள் போய் காலில் விழுகிறாங்க, ஆட்சியை காப்பாற்றிருக்கு. அதே தான் நாங்களும் சொல்கிறோம், தம் மகன் மேலே கேஸ் விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி அப்பா போய் காலில் விழுகிறாங்க, நாங்கள் விமர்சனம். இதெல்லாம் பேசுங்க, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இதே மு க ஸ்டாலின் குடும்பத்தோடு போய் வெங்கையா நாயுடு பேரன் கல்யாணத்தில் அட்டன் பண்ணுறா, அப்போ ஏன் பாஜக கூட்டணி வலிக்கிறதா உறுதியானதா, கள்ள கூட்டணின்னு சொல்லி அதிமுக வச்ச விமர்சனம் உண்மையாக இருந்தால் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? பேசுங்க.
காங்கிரஸோட இவங்க கூட்டணியில உறுதியா இருக்கும்போது எப்படி சார் பாஜகவோட கூட்டணி போக முடியும்?
அதான் கள்ள கூட்டணின்னு சொல்லிட்டா அப்புறம் உறுதியாக இருக்குன்னா அப்புறம் வெளிப்படையாக வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, கழட்டி விட போயிடறாங்களா காங்கிரஸ்ன்னு பேசுங்க.
அதையாச்சும் பேசுங்க.
ஆனா annamalai இந்த சைட்ல
திமுகன்னா எதையுமே வாய் திறக்க மாட்டோம், பயந்து ஒடுங்கி போய் இருப்போங்கிற மாதிரி ஊடகத்துக்கு அந்த அந்த நிலைமையே ஆயிடுச்சா ஊடகம் இப்போ
ஆனா annamalai இந்த சைட்ல அவர் பேசும்போது இரண்டு நாள்ல ஒரு முடிவு வரும்.
பாருங்க. இப்பவும் கூட திமுகவை பத்தி பேசாம அடுத்து annamalai, அடுத்து அதுல தான் போறீங்க பாருங்க.
இல்ல சார், இந்த சைட்ல அவங்க கூட்டணி உறுதியா இருக்காங்க, அவங்க அடுத்த தேர்தலை சந்திக்க போறோம்னு சொல்றாங்க.
அதுக்கு நீங்க அது சர்டிஃபிகேட் நீங்க ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன்.
கூட்டணி தொடர்பான சில சில ச சச்சரவுகளை வந்து நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். திமுக விசிக கூட்டணியை பேசிட்டு தான் இருக்கோம், திமுக சிபிஎம் சர்ச்சையை பேசிட்டு தான் இருக்கோம்.
அது சொல்லும்போது கூட சில சில சச்சரவு சில சில சச்சரவு தானே அது எல்லாம் இல்லையா?
ம்
மது ஒழிப்பு போராட்டம்னு ஒரு கூட்டணி கட்சி அறிவிச்சுட்டு முடிக்கும் போது மது ஒழிப்பு மகளிர் மாநாடுன்னு முடிக்கிற நிலைமைக்கு அவ்வளோ கேவலமாக கூட்டணி கட்சியை வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து சில சில சச்சரிப்புன்னு பேசுவோம். அப்போ இன்னைக்கு இன்னைக்கு மரியாதைக்குரிய கனிமொழி சொன்னது பேசுவோம் வாங்க. ஆண்கள் தான் முதலமைச்சராக நிறைய பேர் இருக்காங்க, பெண்கள் இல்லைங்கிறாங்க. அப்போ கனிமொழிக்கு முதல் கணவர் வந்துருச்சு, முதல்வர் ஆகக்கூடிய கனவு வந்துருச்சா? திமுகவில் ஏழரை ஆரம்பிச்சிருச்சா? இப்போ மகனை அரியணை ஏற்றுவது முடி முடியாதா? ஸ்டாலினுக்கு நெருக்கடியான்னு பேசுவோம் வாங்க, பேசுவோம் பேசுவோம் வாங்க, கேளுங்க பேசுவோம்.
அப்போ கூட்டணி தொடர்பான நிலைப்பாட்டுல
அப்போ இதுக்காக தான் கனிமொழி வந்து உதயநிதி வந்து தூத்துக்குடி போகும்போது அந்த இடத்துல இல்லையா?
ம்
அப்போ போச்சல் ஆரம்பிச்சு இப்போ வெளிப்படையாக வர ஆரம்பிச்சிருச்சா? பேசுவோம் வாங்க.
ஸோ அப்போ கூட்டணி தொடர்பான நிலைப்பாட்டுல எந்த மாற்றமும் இல்லை, அப்படிதான் எடுத்துக்கணுமா?
பாருங்க, அப்பவும் பேச மாட்டீங்க, அப்பவும் அந்த கேள்வி கேட்க மாட்டீங்க, பேச மாட்டீங்க.
இல்ல சார், அதை நான் திமுக காரங்கிட்ட கேட்டுக்கிறேன் சார். இப்ப அதிமுகவோட பிரதிநிதியா அதிமுக குள்ள இருக்கிற சர்ச்சை தான் நான் உங்ககிட்ட கேட்க முடியும்.
அதிமுகவை பத்தி அதிமுக இல்ல இல்ல அதிமுக பேச விட திமுகல இருந்து சேகர் பாபுல இருந்து போய் யாரெல்லாம் செருப்படுத்து கொடுக்குறாங்களோ, யாரு ஸ்டாலின் இல்ல யாரு ஸ்டாலின் நடந்து போகும்போது செருப்படுத்து கொடுக்குறாரோ அவர் அமைச்சர்.
அதை நான் திமுக காரங்க திமுக எம்எல்ஏ கிட்டயோ திமுக எம்பி கிட்டயோ நான் கேட்டுக்கிறேன் சார். ம்
யார் துர்கா ஸ்டாலினுக்கெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கு போறாங்களோ அதுக்கெல்லாம் முன்னாடியே போய் வந்து எல்லா ஏற்பாடுகளும் பண்றாரோ அவர் வச்சிருக்க ஒரு அமைச்சரா அவர் அதிமுக பத்தி பேச வேண்டிய நிலைமையில் இருக்கும்போது அப்ப நான் திமுக பத்தி பேசல என்ன தப்பு இருக்கு?
இல்ல சார், நீங்க திமுகவோட உட்கட்சி விவகாரத்தை பத்தி பேசுறீங்க, அது உள்ள நடக்கிற சிக்கலை பத்தி சொல்றீங்க. நான் அதை திமுக கிட்ட கேட்டுக்கிறேன். ஏன் சிக்கல், ஏன் கேள்வி என்னன்னா,
நான் சொல்றேன் இன்னும் பேசவே ஆரம்பிக்கலங்கிற கேள்வியா கேளுங்க, நான் வேணா ஆதாரமா கொடுக்குறேங்கிறேன். நம்ம இன்னும் பேசவே இல்லை, ஓட ஊடகத்துல இன்னும் பேசவே இல்லைங்கிறேன்.
இப்ப நம்ம இல்ல சார், நம்ம அதிமுகக்குள்ள இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்குல்ல, அதை பத்தி நம்ம பேசுவோம்னு நான் சொல்றேன்.
இல்லை சார், ஊடகம் இன்னும் பேச ஆரம்பிக்கலங்கிறேன், பேசுங்க நான் ஆதாரம் கொடுக்குறேங்கிறேன்.
ம் அதை நாம பேசும்போது அதுக்கு ஆதாரம் கொடுப்போம் சார். ஆனா தலைப்பு வந்து இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான விஷயங்கள்ல தான் பேசுபொருள் ஆயிட்டு இருக்கு.
இல்லைன்னு எடப்பாடியார் சொல்லியாச்சு. அதையும் மீறி எடப்பாடியார் பேசுறதே annamalai பேசுறாரு. நானும் தமிழ் தான் பேசுறேன், நீங்களும் தமிழ் தான் பேசுறீங்க, அதுக்கு என்ன இப்போ
இல்ல சார், நான் என்ன கேக் இல்ல எனக்கு இல்ல எனக்கு புரியுது. இப்ப என்னன்னா, எப்பவுமே சொல்ற மாதிரி சொல்லிதான் இந்த சிக்கல் இல்லை. இப்போ அவர்கிட்ட ஒரு மௌனம் இருக்குல்ல, நாம இப்படி பதில் சொன்னா இது இப்படிதான் புரிஞ்சு கொள்ளப்படும் தெரிஞ்சும் edappadi palanisamy அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு அப்படிங்கும் போதுதான் இங்க ஓகே, அப்ப ஏதோ திரைமறைவுல பேச்சுவார்த்தை நடக்குதோங்கிற ஒரு சந்தேகம் வர்றது இயல்பு தானே.
இனிமே நான் ஒன்று பண்ணுறேன், இனிமேல் ஒரு ஃபைல் வேணால் ரெடி பண்ணுறேன். Galatta எடப்பாடியார் எப்படி பேசணும்னு சொல்லி Galatta ஒரு நோட் வாங்கிக்கிறேன். அதே மாதிரி மற்ற சமூக வலைதளத்துக்கு ஒவ்வொரு தண்டியும் ஒரு ஃபைல் போட்டு ரெடி பண்ணிக்கிறேன். அதை வேணால் எடப்பாடியார் கொடுத்துறேன். ஆனால் இவங்க வந்து கேட்டால் நீங்கள் இப்படி தான் பேசணும், Galatta பேசினா நீங்கள் கோவமாக பேசணும், வேறு ஏதாவது சேனல் கேட்டால் நீங்கள் இந்த மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் எப்படின்னா இதுக்கெல்லாம் நடிக்கணும். அந்த நடிப்பை தான் நாலு வருஷமாக மு க ஸ்டாலின் பண்ணிட்டு இருக்காரு. மு க ஸ்டாலின் மாதிரியே உங்களை நடிக்க சொல்கிறாரான்னு வேணா சொல்கிறேன்.
பாஜகனாலே அப்படியே இப்ப செய்தியாளர்கள்ட்ட அவ்வளவு விக்ரஸா வருவார் இல்ல இபிஎஸ்.
அததான் என்னோட கேள்வியா இருக்கு. இப்ப அந்த சாஃப்ட் டவுன் வந்துட்டாரேங்கிறது தான் கேள்வி.
சொல்லி சொல்லி பார்த்தாரு, கேட்கல. மரியாதை சரி நாம ஒதுங்கி போகலாம், இது இதில் திருத்துற மாதிரி இல்லை, ஒன்றா இவங்க வந்து பயந்து மிரண்டு போய் அரண்டு உருண்டு இருக்கிறாங்க, இனிமேல் இவங்களை சொல்லி திருத்த முடியாது அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு ஒரு வேலையை பார்க்குறாரு. அப்படி வேணா வச்சுக்கோங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த திரு செங்கோட்டையன் அவர்கள் கலந்துக்கிற விழால சில சச்சரவுகள் வருது. இப்போ கே டி ராஜேந்திர பாலாஜி, மாஃபா பாண்டியராஜன் சில சச்சரவுகள் வருது. அதிமுக ஒரு விதமா சச்சரவுகளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ஒரு பேசுபொருளா இருக்கா, இல்ல உண்மையிலேயே சச்சரவுகள் வெடிக்குதா? அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு சிட்டிங் எம்பி, ஒரு அமைச்சர் சட்டை கிழிச்சிட்டு சண்டை போட்டுக்கிட்டாங்க சார் திருச்சியில். போதக்குறை காவல் நிலையத்தில் வேற போய் அதை வேற அந்த பெண் காவலரை மிரட்டினாங்க. அதை விடவா சார்? இதே கே நேரு பங்கெடுத்த விழாவில் கட்சிக்கான பலார் பழம் ரெண்டு அப்பா அப்பனா வீடியோவில் இருக்குது சார். ஆட்சிக்கு வந்த முதல் வருஷத்துலேயே ரெண்டாவது வருஷத்துலேயே.
இல்ல சார், ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் சண்டை போட்டுக்கிறாங்க சார்.
இதெல்லாம் என்ன என்ன இது என்ன இருக்குது இது?
ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் மோதிக்கிறாங்க சார்.
நான் சொல்கிறேன் சிட்டிங் எம்பியும் சிட்டிங் அமைச்சருமே சட்டை கிழிச்சிட்டு அடிச்சுக்கிட்டாங்கிறேன்.
ம் ம்
எது பெருசப்போ? முன்னாள் அமைச்சர்கள் அப்படின்றீங்க. சரி, இப்போ ரெண்டு சிட்டிங்கு, ஒரு ஒரு எம்பி ஒருத்தர், ஒரு அமைச்சர், தமிழ்நாடு அமைச்சர் ஒருத்தர் அடிச்சுட்டாங்கல்ல சார்.
நான் அதிமுக தொடர்பான கேள்வி கேட்டா உடனே அப்ப திமுக இல்லையா அதை கேளுங்கன்றா எப்படி சார்?
நான் என்ன இது நான் ஒரு நிமிஷம் சார், அரசியல் நிகழ்வா அரசியல் நிகழ்வாக பார்க்கலாம்.
ம்
என்ன உள்கட்சி பூசல், உள்கட்சி விவகாரம், எந்த கட்சியிலும் உள்கட்சி பூசல்? இன்னைக்கு சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ்னால ஒரு மீட்டிங் உருப்படியாக போட்டு முடிக்க முடியுமா? வரலாறு எதுவும் சொல்லுங்க. கடைசியாக நடந்த செல்வ பெருந்தகை வந்ததுக்கு முன்னாலேருந்து கூட ஆரம்பிச்சுக்கல சொல்லுங்க. ஒரு சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸோட மீட்டிங்னா அன்றைக்கி ஏதாவது ரகலை இல்லாமல் தகராறு இல்லாமல் இருக்குமா? இதெல்லாம் அரசியலோட அடிப்படை சார். அரசியல்னா இதெல்லாம் இருந்தால் தான் அது அரசியல் கட்சி.
இல்ல அஜயா, ஏன்னா ஏன் இந்த கேள்வி அதிமுக நோக்கி வருதுன்னா, அதிமுக இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா காலத்துல இப்படிலாம் இல்லையே, ரெண்டு மாதிரியான மோதல்கள்லாம் இருக்காதே, வெளிப்படையா தெரியாதே, இப்ப ரெண்டு பேரும் இவ்வளவு வெளிப்படையா வார்த்தை போரில வச்சுக்கிறாங்களே அப்படிங்கும் போதுதான் அப்போ இது இபிஎஸ் வரைக்கும் அந்த கொஸ்டின் போகும்ல.
தெரியாது, அவ்வளோ. அப்போ அப்போ தெரியல. இப்போ எங்கள் புரட்சி தலைவி அம்மா இருக்கும் பொழுது யாருமே இட்டு கட்டி அதிமுக இவ்வளோ பேசுகிற துணிச்சலும் இல்லை. இன்னைக்கு அந்த துணிச்சல் ஊடகத்துக்கு இருக்குது. இப்போ இதை பாராட்டணுமா கண்டிக்கணுமா? கற்பனையிலையும் இட்டு கட்டி கதை அளந்து பேசுறதுலையும் அதிமுக புரட்சி தலைவி அம்மா இருந்த காலத்தில் பேசுனது கிடையாது தான். இப்போ ஊடகம் பேசுகிறாங்க, ஊடகத்தை தவிர்த்து நிறைய பேர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. அதுக்கு சார் காலம் மாறி இருக்குது, காட்சிகள் மாறி இருக்குங்க. நம்ம எதார்த்தத்தை உணர்வோம். எல்லா அரசியல் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடிநாத விஷயம் இதான். ஒருத்தனை இன்னொருத்தன் போட்டியாக இல்லைன்னா அந்த அரசியல் இயக்கத்துக்கான அடிநாதமே அதான். யார் திறமையானவர், எனக்கு திறமை இருக்கா உனக்கு திறமை இருக்கான்னு இப்போ களத்தில் போட்டி போடுறது, எல்லா கடத்துலையும் போட்டி போடுறது அரசியல் இயக்கம். சில இடத்துல கை மீறணும், சில இடத்துல கை மீறாமல் இருப்பாங்க. இது அரசியல் நாகரிகமே இதான் சார்.
இன்னொரு ஒரு பர்செப்ஷன் என்ன சொல்லப்படுதுன்னா, அதிமுக தவெக கூட்டணி சேராம தடுக்கிறதுக்கு தான் பாஜக வந்து அதிமுக பிளஸ் பாஜகங்கிற கூட்டணியை உருவாக்குது, அதுக்கான வேலைகளை தான் வந்து டெல்லி பாஜக பண்றாங்க, Vijay தனித்து விடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிமுகவை வச்சு இந்த திமுகக்கு எதிர்கூட்டணியில அதிமுக சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனை வச்சு இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்கிற மாதிரி ஒரு பர்செப்ஷன் இருக்கே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் நான் இன்னும் இன்னும் நான் இன்னும் ரெண்டு நான் நான் உங்கள் பாணியிலே நானும் சொல்கிறேன்.
ம்
தாவாக்கா அதிமுக சேர்ந்துருச்சுன்னா பாஜகவுக்கு ஏற்கனவே இங்கே வேலை இல்லைன்னா வேலை இல்லாமல் ஆயிரும். அப்போ திமுக கனவு தவிடு தவிடுபடி ஆயிருங்கிறனால திமுக சொல்ல, சப்போஸ் உங்களுக்கு சந்திரபாபு நாயுடு கலந்து போயிட்டாரோ, இல்லை இப்போ பீகாரில் வந்து நிதிஷ்குமார் வந்து முதல்வர் ஃபேஸ்னு அறிவிக்கணும், அது பஞ்சாயத்து ஓடிட்டுருக்கு, அவர் முதல்வராக அறிவிக்கலைன்னா அவர் கலந்துட்டு போயிடுவார், நாங்கள் நாற்பது வச்சு உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு திமுக சொல்வதனால் பாஜக தாவாக்கா வந்து தனித்து விடணும் அப்படிங்கிற நோக்கம் கூட இருக்கலாம்ல சார். இப்படி கூட பார்க்கலாம்ல, அதுவும் பார்க்கலாம்ல. அப்படி கேளுங்களேன் சார்.
நான் அதிமுக பார்வையில நான் ஒரு கேள்வி கேட்டா நீங்க திரும்ப அதை திமுக பார்வைக்கே எல்லா கேள்வியும் திருப்பினா
சார் கற்பனை நாய் போச்சுன்னா, இல்லை இல்லை ஒரு நிமிஷம், இல்லை இல்லை சார், நான் நான் சொல்கிறேன் சார், கற்பனை நாய் போச்சுன்னா நாம ஏன் தடை போடணுங்கிறேன். வாங்க, ஊடக விவாதம் அரசியல் விவாதம் ஒதுக்கி வச்சு நாம சினிமா படம் எடுப்போம். வாங்க, ஒரு சினிமா படத்துக்கு ஒரு ஸ்டோரி டிஸ்கஷன் மாதிரி மாற்றிடுவோம். வாங்க போடுவோம், நான் ரெடி. இதானே சார் உண்மை.
இல்ல நீங்க
எங்கே உதயநிதி முதல்வராக்கிற கனவு புதுசாயிர போகுது, அதனால் தாவாக்காவும் அதிமுகவும் இணையக்கூடாது, நாற்பது எம்பி நாங்கள் கொடுத்துட்றோம்ப்பா எப்படி இருந்தாலும், தயவு செஞ்சு தயவு செஞ்சு எப்படியாச்சும் தாவாக்காவும் தாவாக்காவும் அதிமுகவும் சேராமல் என்ன வேலை பண்ணணுமோ எல்லா வேலையும் பண்ணுங்கன்னு சொல்லி பாஜக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களா?
அதுக்கு edappadi palanisamy அடி பண்ணிக்கிறாரோ, அதனாலதான் திடீர்னு இந்த மௌனம் ஆயிட்டாரோ? யாருக்கு
பாஜகவுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களா?
யாருக்கு அதிமுகவுக்கா தாவேக்காவுக்கா?
சார் கற்பனையில் க தாவேக்காவும் அதிமுகவும் சேரக்கூடாது, அதுக்கான எல்லா வேலையும் பண்ணுங்க, அப்போ தான் உதயநிதி வந்து முதல்வராக முடியும் அப்படிங்கிற கனவை வந்து நனவாக்குறது பாஜகவா திமுக கேட்டதுனால. ஏன்னா திமுக வந்து திரைக்கு முன்னாடி நாற்பது எம்பி வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி என்னாலையும் கற்பனையில் நிறைய பேச முடியும் சார். நிறைய கதை என்னால் சொல்ல முடியும். இன்னைக்கு கள நிலவரம் உண்மையை பேசுவோம் சார். அஞ்சு வயசு குழந்தைய கல் ஸ்கூல் பஸ்ஸில் கெடுக்கிறானுங்க சார். அஞ்சு வயசு சார். மக்கள் வழியில் இருக்காங்க. அந்த உண்மையை நாம பேசுவோம். நம்ம மக்கள் பிரச்சனை என்னன்னு பேசுவோம். மேகதாது எல்லா வேலையும் முடிஞ்சு ஓகே சொன்னால் டேம் கட்ட போகிறோம். நீ காலைல பேசியிருக்காரு சித்தாராமையா. இது வரைக்கும் ரெண்டு வருஷமும் ஒரு கண்டன குரல் கூட கொடுக்காத ஒரு முதுகெலும்புலாம் முதலமைச்சர் வச்சிருக்கோம் நாம சார். ரேஷன் கடையில் சாமானிய மக்களுக்கு பொருள்கள் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்குதானா கிடையாது. போய் போய் நடந்து நடந்து கால் ஓட தேயிறாங்க மக்கள். இது கள நிலவரம். இது எப்போ சார் பேச போகிறோம்? எந்த இடத்துல என்ன இது பேச போகிறோம் நாம? தக்காளி விளைச்சல் அதிகமாக இருக்குது, விளை பொருளுக்கு எங்களுக்கு ஊதி கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரோட்டில் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன் சார் அரிசிக்கு கரும்புக்கெல்லாம் மினிமம் ஆதார விலையை கொடுக்குறேன்னு சொன்னவங்க இன்னும் பண்ணால் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்களே சார். அதை பேசுவோம் சார். மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தானே சார் நம்ம அரசியலில் இருக்கோம்.
சரி, இப்போ
படம் எடுக்கிறதுக்கு நம்ம அரசியலில் இருக்கோம். படம் எடுக்கிறதுக்கு நம்ம ஊடகம் நடத்துகிறோம்.
ஓகே சரி, இப்போ இபிஎஸ் தான் சொல்ல, நீங்களாவது கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு அப்படியே மூவ் ஆயிடுறேன்
எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதான் ஃபைனல். எங்கள் தலைவர் என்ன சொன்னார்? கதவுகள் மூடப்பட்டு விடணும்னு சொல்லிட்டார்ல, அதானே ஃபைனல். அவர் என்ன சொல்றாரோ அதானே ஃபைனல். நாளைக்கு வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்போட அதிமுக கூட்டணின்னு சொன்னால் கூட நாங்கள் சரின்னு தான் சொல்லுவோம். எங்களுக்கு அது மீற அதிகாரம் எங்களுக்கு கிடையாது. இதான் சார், இதுதான் கலை. இது இராணுவ கட்டுப்பாடு கொண்ட இயக்கம் மாதிரி இருக்கான்னு கேள்வி கேட்குறீங்க. இப்போ அந்த மாதிரி நடவடிக்கை நடைமுறையில் தெரியுது உங்களுக்கு. எடப்பாடி என்ன சொல்கிறாரோ அதான் ஃபைனலாக இருக்குது. அப்போ கேள்வி கேட்டீங்க, இராணுவ கட்டுப்பாடு கொண்ட இயக்கம் இப்போ அப்படியே இருக்குன்னு கேட்டீங்க. இப்போ இராணுவ கட்டுப்பாடு மாதிரி தானே இருக்குது. பொதுச்செயலாளர் என்ன சொல்கிறோம் அதானே ஃபைனலாக இருக்குது. அப்போ அதையாச்சும் பேசி பாராட்டு தெரிவிங்க, அதையாச்சும் பார்ப்போம்.
சார். அப்புறம் இன்னொன்று, டீலிமிட்டேஷன் தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக கலந்துக்குச்சு.
ஓகே, ஒரு த தமிழக பிரச்சனை அப்படின்னு எல்லா கட்சிகளும் கலந்துக்கிட்டாங்கன்னு அதிமுகவும் கலந்துக்குதுன்னு edappadi palanisamy சொன்னாரு. ஆனா வெளியில வந்து திரு ஜெயக்குமார் செய்தியாளர் சந்திப்புல வந்து இப்போ இது வந்து ஒரு பூச்சாண்டி காட்டுறாங்க, இப்போ இதுக்கு என்ன அவசியம், இது வந்து தேவையில்லாத ஒரு வேலைங்கிற மாதிரியான செய்தியாளர் சந்திப்புல சொல்லிட்டு போறாரு. இந்த நிலைப்பாடுல இருந்தா நீங்க இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்காமே இருந்திருக்கலாமே.
அப்போ அடுத்து நோட்டிருப்பாங்கல்ல, கள்ள கூட்டணி பாஜகவுக்கு பாஜக வரணும்னு மாநில உரிமை பறி போகுது அப்படின்னு சொல்லி உடனே ஒரு வழக்கம் போல் ஒரு பத்து இருபது யூடியூப் சேனலுக்கு மாதம் மாதம் கொடுக்குற பேமெண்ட்டை கொடுத்தா உடனே ஆளுக்கு ஆள் நரேட்டிவ் ரெடி பண்ணியிருப்பாங்கல்ல, தமிழக மக்கள் மீது அக்கறை இல்லைன்னு. உண்மையாக அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் சொல்லி திமுக இது வரைக்கும் ஒரு முட்டாள்தனமான சொல்யூஷன் அது அவங்க எடுத்து வச்ச சொல்யூஷன் அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து டீலிமிட்டேஷனுங்கிறது அப்போவே தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்றில் யார் கூட்டணியில் இருந்தால் மத்திய அரசோட ப திமுக தான் இருந்துச்சு. அப்போ தெரியாத ஞான உதயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்றம் விரிவாக்கப்பட்ட நாடாளுமன்றம்ல எட்நூறு பேரில் ஆயிரம் பேர் உட்காரலான்னு வந்து உலகத்துக்கே தெரிய போகுது, இருபத்தாறு ஆரம்பிக்க போகுதுன்னு. அப்போ வராத ஞான உதயம் உங்கள் கையாளாதத்தனம் ஒன்றுன்னா வெளிப்படும் போது மட்டும் திடீர்னு ஞான உதயம் வந்த மாதிரி மாநில உரிமை பறி போகுது அப்படின்னா சரி, அதுக்கு நீங்கள் என்ன சொல்யூஷன் கொடுக்குறீங்க? இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மத்திய அரசை அறிவிக்க சொல்லுங்கன்னு எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து இப்படி பொதுவெளியில் வந்து யாரோ வைப்பாங்களா?
ஏன் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்தாங்கல்ல, அப்போ அப்போ அது என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்வீங்க?
இல்லை வரப்போகுதுன்னு தெரியும், வ வரப்போகுதுன்னு தெரியும்ல, அப்போ இதுக்கு பதில் சொல்லும்ல.
ம்
இது வந்து மக்கள் தொகை அடிப்படை கணக்கெடுப்பின் அடிப்படையில் நம்ம இதை பண்ணணுங்கிறது தெரிஞ்சப்போ அதுக்கு பதில் சொல்லணும்ல. கோர்ட்டில் போய் சேலஞ்ச் பண்ணால் கோர்ட் அதை கேட்க மாட்டானா? ஆல்ரெடி இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வச்சு நீ ஏற்கனவே இருபத்தஞ்சு வருஷம் சொல்கிறேன், நீ உனக்கு என்னடா மெரிட்ஸ் இருக்குன்னு கேட்க மாட்டானா? நான் கேட்ட கேள்வி கோர்ட் கேட்காதா? ஏன்னா தூங்கிட்டாடா இருந்த ஆயிரம் பேர் கட்டி முடிச்சாச்சுல, மக்கள் வரி பணத்தை செலவு பண்ணி ஆயிரம் பேர் உட்கார மாதிரி பண்ணியாச்சுல, மக்கள் நல்லது பண்ணுறதுக்கு தானே பண்ணியிருக்கு, தூங்கிட்டா இருந்தான்னு கேட்பானா கேட்க மாட்டானா? இதெல்லாம் இருக்கிறதுக்கு பதிலாக அஇஅதிமுக என்ன சொல்யூஷன் கொடுக்க முடியும்னு எடுத்து வைக்கிறதுக்கு தான் இங்கே போய் சொன்னோம். அதிமுக சொன்ன சொல்யூஷன் என்ன? இதை பற்றி எந்த ஊடகமாச்சும் விவாதம் வச்சுதா? அதை வைக்கல. அதான் வருத்தமான இருக்கிற விஷயம். இப்போதைக்கு நம்முடைய பிரதிநித்துவம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேரில் முப்பத்தி ஒம்பது என்பது பிரதிநித்துவம் seven point one eight percent. இந்த பர்சன்டேஜ் மாறவே கூடாது அப்படிங்கிறோம். அப்போ கணக்கு போடுங்க, எட்நூற்றி நாற்பத்தி மூணுனா கணக்கு போட்டு பாருங்க, seven point one eight percent எழுபத்தி ஒன்று.
திமுக குறையணும்னா சார் நினைக்கிறாங்க, திமுகவும் அதே தானே சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எடுத்த மக்கள் தொகை அடிப்படையில தான் பிரதிநிதித்துவத்தை நீங்க வரையறுக்கணும் தானே இப்பவும் சொல்றாங்க.
என்ன தீ என்ன சார் தீர்மானம்? நாங்கள் தெளிவாக நான் இல்லை இல்லை நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். இல்லை இல்லை நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தோம் சார். ஒரு ஆப்ஷன் இந்த பிரதிநிதித்துவம் கம்மியாகக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அப்படின்னா என்னென்னா எண்ணிக்கை அதிகமாகும் தமிழகத்தில் எழுபத்தோரு எம்பின்னு எண்ணிக்கை அதிகமாகும்.
அது புரியுது எனக்கு. ம்
இன்னொன்று என்ன சொன்னோம், இந்த எண்ணிக்கையே மாற்றணும், முப்பத்தொம்போதே வெய்யு, நீ மற்ற மாநிலத்துக்கு மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி நீ மறுவரை பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கங்கிற ரெண்டையும் சொன்னோம். இது ரெண்டையுமே கடைசியில் தீர்மானத்தில் யாருக்கு இந்த அடி இந்த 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 அடிப்படை ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க சார்.
அப்ப அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் அதிகமாயிடும்ல சார். நீங்க தமிழ்நாட்டுக்கு அப்படியே வச்சுக்கிட்டு மற்ற மாநிலங்களை தொகுதி ஏத்தும் போது அவங்க பிரதிநிதித்துவம் அதிகமாயிடும்ல.
அடிப்படை என்னென்னு வந்து புரிஞ்சுக்கங்க. இப்போ உத்தரப்பிரதேசம் நாலாக டிவைட் பண்ணுறாங்க. இப்போ இருபத்தி மூணு கோடி ரூபா பாப்புலேஷன் இருக்குன்னு நாலாக பிரிக்கிறாங்க. என்ன ஆகும்? நாலு மாநிலமாக பிரித்தாங்க அப்படின்னா கூட ஏழரை கோடி ஏழரை கோடின்னு தமிழ்நாடு மாதிரி தானே பாப்புலேஷன் வரும்.
இப்போ இதே ஏழரை கோடிக்கு நீங்கள் நாற்பது வச்சுருக்கீங்க. உத்தரப்பிரதேசம் நாலாக பிரித்து நாற்பது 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 வந்து என்ன போகுது?
அவங்க ஏன் சார் யூபிஐ நாளா பிரிக்கணும்? அதுல என்ன இருக்கு?
இதே தான் சார். இது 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 இதோட ப்ரொப்போசல் பல வருஷமாக ஓடிட்டு இருக்கிற ப்ரொப்போசல் சார். மாநிலத்தில் பிரிக்கிற ப்ரொப்போசல் ஏன் ஆந்திராவை பிரிக்கலையா? காங்கிரஸ் ஆட்சி எழுதுமா ஆந்திராவை பிரிக்கலையா?
இல்ல இப்ப யூபிஐ பிரிக்கிறதுக்கான என்ன தேவை இருக்கு?
மாநிலத்தை பிரிப்பதும் அப்படி அப்படி நாம அப்படி நாம ஆந்திராவை கேட்கவே இல்லையே.
இப்ப அதுக்கான எந்த அரசியல் நெருக்கடி இருக்கு பாஜகக்கு? ம்.
மாநிலங்களை பிரிப்பதும் மாவட்டங்களை பிரிப்பதும்
ஆந்திரா பிரிக்கிறதுக்கு அரசியல் நெருக்கடிகள் இருந்தது இல்லை. ஆனா யூபிக்கு அப்படியான எந்த விதமான அரசியல் நெருக்கடி இல்லையே.
நாளைக்கு வராதுன்னு சொல்ல முடியும். ஒரு உதாரணத்தை சொல்லும்போது உதாரணமாக பேசுவோம். மாவட்டங்களை பிரிப்பதும் மாநிலங்களை பிரிப்பதும் வளர்ச்சியின் தேவையின் அடிப்படையில் அப்படின்போது அதோட பிரதிநிதித்துவம் கொடுக்கும்போது நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? இதே செய்யணும்னு நினச்சா நாலாக பிரிச்சாச்சு, ஏழரை கோடி ரூபா பா பாப்புலேஷன், இதே ஏழரை தான் பாப்புலேஷன் உங்களுக்கு இருக்குது, அதனால் நீங்கள் நாற்பது எம்பி கொடுக்குறோம், முப்பத்தொம்பது எம்பி கொடுக்குறோம்னு இல்லைன்னு சொல்லுவீங்களா?
அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் நாளா பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கன்னு தானே சொல்லுவாங்க தமிழ் தமிழ்நாட்டுல இருந்து.
ஒரு சார் அதே தான். அப்போ அதே எக்ஸாக்ட்லி அதே தான். இப்போ டீலிமிட்டேஷன் ஒன்று வரும்போது அந்த வரையறையோட நோக்கம் என்ன? இப்போ ஏழு புள்ளி ஒன்று பதினெட்டு பிரதிநிதித்துவம் மாறக்கூடாதுன்னு தீர்மானத்தில் உள்ள சேருங்கன்னு இதுக்காக தான் சொல்கிறோம் நாங்கள். இப்போ புரிஞ்சா நாங்கள் எதுக்கு அந்த கூட்டத்துக்கு போய் உட்கார்ந்தோம் அப்படின்னு? அப்போ வரட்டு வரதுக்கு முன்னாடியே முப்பத்தி ஒன்றாக குறைக்கப்படும் மாநில உரிமை பறிப்போம் சார்.
ஆராசாவுமே இல்ல, நான் என்ன சொல்றேன்,
அடிப்படை கேள்வி சார், இதெல்லாம் விட்டுருங்க, எல்லாத்தையும் மறந்துங்க.
ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு எம்பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இப்போ இருபத்தொம்போது வரைக்கும் முப்பத்தி ஒம்பது எம்பி,
ம் ம்
பர்ஃபார்மன்ஸே ஜீரோ. முப்பத்தேழு எம்பி பர்ஃபார்மன்ஸு முட்டை.
அது உங்க விமர்சனம்.
இருங்க, நான் என்ன நான் ஆதாரமாக ஆதாரமாக சொல்கிறேன்.
அவங்கள கேட்டா அவங்க ஒரு பட்டியல் கொடுப்பாங்க.
முப்பத்தேழு எம்பி பர்ஃபார்மன்ஸ் ஜீரோ, முப்பத்தொம்போது ஜீரோ.
ம்
பத்து எம்பியாக இருந்தால் என்ன, முப்பதாக இருந்தா நாற்பது இருந்தால் திமுக இதை பற்றி என்ன சார் கவலை? எத்தனை பேர் போனாலும் முட்டை தானே சார். இங்கே பர்ஃபார்மன்ஸே முட்டை தானே. இதில் என்ன பெரிய அரசியல் பண்ண வேண்டியிருக்கு?
அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அதிமுக முப்பத்தி ஒன்பது பேரை வச்சிருந்தீங்களே, அப்ப அவங்களே இதுல சேர்த்துடலாமா சார்?
ஒன்றா தீர்வை கரெக்டாக சார், ஒன்றா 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 காவேரி மேலாண்மை ஆணையத்துக்கு இருபத்தி ரெண்டு நாள் நாடாளுமன்றத்தை முடக்குனது எதில் சார் சேர்ப்பீங்க நீங்கள்?
ம்
சொல்லுங்கள் சார்.
நீட் தொடர்பாகவும்
காவேரி மால மேலாண்மை ஆணையத்தை இருபத்தி ரெண்டு நாள் முடக்குனதுக்கு இது என்ன சார் சொல்லுவீங்க?
நீட் தொடர்பாகவும் மத்திய அரசு கொடுக்குற நிதி தொடர்பாகவும் எவ்வளவு கோரிக்கைகள், எவ்வளவு வாதங்களை நாடாளுமன்றத்துல திமுக எம்பிக்கள் வச்சிருக்காங்க. அந்த காணொலிகளை நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம்.
அதே அதே கோர்ட்டில் ரெண்டு தடவை வாய்தா வாங்கினது திமுக தானே சார்?
ம் டக்கு நீங்க கோர்ட்டுக்கு மாறிட்டீங்க.
சார் நீங்கள் நீங்கள் வந்து நாடாளுமன்றத்தில் வச்சீங்க சார், முடிவு என்ன சார்? இப்போ நாடாளுமன்றத்தில் எங்களோட பெர்ஃபார்மன்ஸை நாங்கள் முடிவு சொல்கிறோம். காவேரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பெறுவதற்கு கடைசியில் நாடாளுமன்றத்தில் ஒப்புக்கொள்ள வைக்கப்பட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இருபத்தி ரெண்டு நாள் முடக்கினதுக்கப்புறம் வேலை செய்யவே அனுமதிச்சோம். நீங்கள் என்ன சார் பண்ணீங்க? இந்த மாதிரி ஒரு வரலாறு சொல்லுங்கிற நான் வரலாறு எடுத்துக்கிறேன். திமுக பொறுத்த வரைக்கும் எம்பி பத்தாக இருந்தாலும் சரி, முப்பதாக இருந்தாலும், நாற்பதா இருந்தாலும், ஐம்பதா இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் முட்டை தான் சார், ஜீரோ தான்.
இல்ல சார், இது நீங்க நான் என்ன சொல்றேன்,
இந்த எம்பிஸ்னால இது வரைக்கும் தமிழகத்தில் நான் ஓப்பனாக எலெக்ஷன் டைமில் சேலஞ்ச் பண்ணேன் மு க ஸ்டாலினை பார்த்து, உங்கள் எம்பியோட சாதனைகள் பட்டியலை பொது வழியில் பேசுறதுக்கு தைரியம் இருக்கு. இதே Galatta வில் உட்காந்து பேசியிருக்கேன்.
இதே எம்பிக்களை சார் நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்தா அதே எம்பிக்கள்ல ஒன்பது பேர் திரும்ப போட்டிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க சார்.
இதே நான் இப்பவும் சொல்கிறேன்,
பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னா மக்கள் தூக்கி போட்டிருக்க மாட்டாங்களா சார்?
உடனே அப்படி ஓடிடுவீங்களே. ஓப்பன் சேலஞ்சாக தான் கேட்குறேன். மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கிற நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னா மறுக்கல. பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு பொது வெளியில் வச்சு பேசுவதற்கு தைரியம் இருக்கான்னு சொல்லுங்க, பேசுவோங்கிறேன்.
அதுக்கு அதுக்கான இதுதான் சார் தேர்தல். அந்த பெர்ஃபார்மன்ஸை டெஸ்ட் பண்றதுக்கான தேர்தல்.
அதெல்லாம் கிடையாது சார். அப்போ நீங்கள் வைக்கிற நரேட்டிவ் அவ்வளோதான் மேட்ரு. பர்ஃபார்மன்ஸு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கிடையாது. அப்போ அதையே பேசுவோமா? பதிமூணு எம்எல்ஏ எம்பிஸ் மேலே, இப்போ இருக்கிற மினிஸ்டர்ஸ் மேலே ஒம்பது வருஷமாக கேஸ் இருக்குது. பொன்முடி மேலே தான் கேஸ் இருக்குது. இப்போ கூட திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஜாமீனில் கையெழுத்து போட்டு தான் ஒருத்தர் வர்றாரு. சுப்ரீம் கோர்ட் கூட கேட்குது, உன்னை வந்து அமைச்சராகிறதுக்கு அவன் ஜாமீன் விட்டோமான்னு கேட்குது. பதில் சொல்ல முடியாமல் தமிழக அரசு உட்காந்துருக்குது. அப்போ அதையும் பேசுவோமா?
பர்ஃபார்மன்ஸ் என்னங்கிறத சொல்லக்கூடிய துணிச்சல் யாருக்குன்னா, கட்சியில் நான் தேர்வு மக்கள் என்னை தேர்வு செஞ்சு அனுப்பிச்சாங்க, இதான் என் பர்ஃபார்மன்ஸ் சொல்ல சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேங்கிறேன். சார் நீங்கள் வந்து ஆயிரம் ரூபான்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு போவீங்க, அப்புறம் வந்து தகுதியானவர்னு சொல்லி அதில் ஒரு பாதி பேரை காலி பண்ணிடுவீங்க. என்னெல்லாம் ஆசை கட்சி கண்ணில் காது களத்துலலாம் கழட்டி வைங்க, நாம அடமானம் வச்சிருக்கோம் தள்ளுபடின்னு இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் பேசலாம்.
இல்லை சார், இப்போ இப்போ நீங்க வைக்கிற இதே கோரிக்கை தான் திமுகவும் வைக்கிறாங்க இந்த டீலிமிட்டேஷன் தொடர்பா.
அது பேசினா அது வேற மாதிரி போகும்.
நீங்க சொல்ற மாதிரி ஐநூத்தி நாற்பத்தி மூணு தான்,
இல்லை, நாங்கள் வச்ச நாங்கள் கேட்டதை அந்த தீர்மானத்துக்குள்ளே போகவே இல்லை. பிரதிநிதித்துவத்தை கம்மி பண்ணாதீங்க, இதை தீர்மானத்துக்குள்ளே சேருங்கன்னு எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயக்குமார் எடப்பாடியாரோட உத்தரவு பேரில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணி சொல்கிறாரு. அது கடைசியில் வரவே இல்லையே.
அதே தான் சார் திமுக நிலைப்பாடும், ஆர்எஸ்ஆவும் அதே தான் பதிவு பண்றாரு.
நிலைப்பாடு வேற சார். நீங்கள் கடைசியாக கொடுத்த தீர்மானத்தில் அது இருக்கான்னு பாருங்க. இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தள்ளி வைங்கிறதோட மச்சி முடிஞ்சு மேட்ரு. நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், seven point one eight percent பிரதிநிதித்துவத்தை குறைக்காதீங்கிற சொல்கிறோம். இதே உள்ளே சேருங்க அப்படின்னு.
இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வச்சாலும் அதே செவன் பாயிண்ட் ஒன்று தானே சார் இருக்க போகுது.
எங்க
இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வச்சாலுமே இதே செவன் பாயிண்ட் ஒன் தானே கண்டினியூ ஆகும்.
சார் இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வைக்கிறதுக்கான கிரவுண்ட்ஸ் என்னங்கிற கொஞ்சம் விளக்குங்க சார். நீங்கள் சார் எனக்கு புரிய வேண்டாம், எனக்கு தெரியும் சார், நான் சாமானியன், நீங்களும் சாமானியன் சார்.
ம்
கேட்பீங்களா இல்லையா? ஒரு தமிழக மாநிலோட முதல்வர் சொல்கிறேன், இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வைங்கிறாரு. எதுக்கு தள்ளி வைக்கணும்னு கேட்டால் என்ன சார் பதில்? சாமானியன்கிட்ட நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்னன்னு சொல்லி தள்ளி வச்சாங்க சார்.
அதை விடுங்க சார். ரெண்டாயிரத்தி ஒன்றில் நீங்கள் என்ன, உங்கள் வயசு என்ன? இதே அப்போ அதே வளர்ச்சி அதே இதோட எப்போ இருக்கீங்க? இல்லை இல்லை. அப்போ நீங்கள் ஓட்டு போட்டிங்களான்னு கூட இல்லை. இப்போ உங்களுக்கு ஓட்டு போடுற ரைட்ஸ் வந்திருக்குல்ல சார்?
அப்ப மத்திய அரசோட திட்டங்களை நாம நடைமுறைப்படுத்தி நாம சில வேலைகள் பண்ணோம்ல, அதுக்கான தண்டனை, அப்ப நம்ம அதுக்கான தண்டனை அனுபவிக்கணுமா?
ஓ இல்லை இல்லை சார், ஒரே ஒரு நிமிஷம். இல்லை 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 ஒரு நிமிஷம். தயவு செஞ்சு சாமானியனா புரியுற மாதிரி பேசணும். ஏன்னா ஊடகத்துக்கு பவர் இருக்குது. உங்கள் ஊடகத்தை இப்போ கோடிக்கணக்கான பேர் பார்க்க போகிறானுங்க. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இன்னும் தள்ளி வைங்க அப்படின்னு சொன்னால் எதன் அடிப்படையில், அதுக்கான காரண காரியம் என்னன்னு கேட்டால் என்ன பதில் சொல்வீங்க? இதை ஏன் திமுக இருந்து ஒருத்தர் பேச மாட்டேங்கிறாங்க? விவாதத்துக்கு மேட்டர் வரவங்க கூட ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? ஏன் இருபத்தஞ்சு ஆண்டுகள் தள்ளி வைக்கணும்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? ஏற்புடைய காரணமாக இருக்குன்னு சொல்லுங்க. அஇஅதிமுக ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். மாநில உரிமை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா சொல்லுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதல் ஆளாக வந்து ஆதரவு கொடுப்போம்.
இல்ல, ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு இப்போது பிரச்சனையே இல்லைன்றாரு. இப்ப ஏன் இதுக்கு இவ்வளவு அவசரம்னு கேக்குறாரு.
அதையே தான் நானும் முதல்ல சொல்லிட்டு இருக்கோம் சார். பாப்புலேஷன் சென்சஸே இன்னும் முடியல, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இன்னும் நிறைய இருக்கு.
அப்ப இந்த இந்த காரணத்தை சொல்லி நீங்க கலந்துக்காமே இருந்திருக்கலாம் சார்.
ஆனால் நீங்கள் வந்து வருமுன் காப்பதே நல்லதுன்னு சொல்றீங்க, சரி ஏற்றுக்கிறோம், வருமுன் காப்பதே நல்லது. அனைத்து கட்சி கூட்டம் நீங்கள் நாங்கள் போய் இந்த பாயிண்ட்டை சேருங்க, உங்களோட கோரிக்கைக்கு வலு சேர்க்குன்னு சொல்கிறோம்.
நீங்க உள்
அதையும் கூட சே சேர்க்காம உங்களோட நரேட்டிவ்ல தான் முக்கியம்னு சொல்லி வழக்கம் போல் உங்கள் நரேட்டிவ் பேசிட்டு போறீங்க. அந்த நரேட்டிவ் நீங்கள் சொன்னதோட அடிப்படை கேள்வி தான் இப்போ கேட்குறேன். இருபத்தைந்து ஆண்டுகள் தள்ளி வைங்கன்னு சொல்லி தீர்மானம் போடுறீங்களே, ஏன் தள்ளி வைக்கணும்னு ஒரு சாமானியனுக்கு புரியுற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஸோ இதே தான் விஜயோட கோரிக்கையாகவும் இருக்கு. தள்ளி வைக்கலாமே, எம்பிக்கள் எம்பி இப்போ என்ன அவசரம்னு கேட்குறாரு.
எனக்கு தெரியல சார், நான் விஜயோட இல்லை விஜயோட கோரிக்கையை நான் பார்க்கல.
இப்போ என்ன அவசரம், ஏன் இதுக்கு தள்ளி வச்சா என்ன, இப்போ இது ஒரு எம்பிக்கள் இதுவா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை வெளிப்படையாக சொல்ல, விஜயோட கோரிக்கை என்னன்னு நான் பார்க்கல.
ம்
அந்த கூட்டத்துக்கு யார் போனான்னு கூட எனக்கு தெரியாது. த தமிழக வெற்றி கிளம்புனா வேறு வேலையில் இருந்தேன்.
ம்
எதோ இருந்ததுன்னா சொல்லுங்க, நான் வேணா தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லை, அவரும் இதே தான் சொல்றாரு.
என்ன என்ன சொல்கிறாரு?
எம்பிக்கள் என்ன இப்போ இப்போ என்ன இப்போ எம்பிக்கள் பிரச்சனை உயர்றதும் ஏறதும் ஒரு பிரச்சனையா, அதை தாண்டி மக்கள் பிரச்சனை எவ்வளவோ இருக்கு, அதை பத்தி பேசுங்கன்றாரு.
அதான் ஒரு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கும்ல.
ம்
அவர் அந்த பார்வை இப்போ பிரச்சனையே இல்லாததுக்கு என்னமோ பிரச்சனையே பூதாரம். அதாவது இருபத்தி ஆறு தேர்தல் காலத்தில் சாதனையை சொல்லி பேச நாகரிகமான வார்த்தை உபயோகப்படுத்துங்கிறத சொல்லிடுறேன். வா இக் டஸ் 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 இல்லாத திமுக, முதுகெலும்பு இல்லாத திமுக சாதனையை பற்றி களம் காணாமல் இதையை பற்றி இதை வச்சு இது மூலமாக ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி களம் காணலாங்கிற முயற்சியாக கூட அது இருக்கலாம். இது கூட மக்கள்கிட்ட வர விஷயம்தான். இது கூட மக்கள்கிட்ட வர விஷயம் தான். நம்ம எதிர்கட்சியாக நம்ம ஒரு விமர்சனம் வைக்கிறோம், சில விமர்சனங்கள் உண்மையாக இருக்கும். அடிப்படை என்னன்னா நாலு வருஷமா எந்த சாதனையும் செஞ்சு அதை பிரஸ்தாபிச்சிக்க முடியல, சாதனைன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் வேற ஏதோ ஒரு நரேட்டிவ் வேணுங்கிறதுக்கு இதை பிடிச்சி உட்காந்துருக்காங்கன்னு கூட தெளிவாக தெரியுது. ஏன்னா இவங்க நடத்தின விஷயம் இதுக்கு தீர்வு கிடைக்கிற மாதிரி இவங்க ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை எடுத்துகிட்டு போனாங்கன்னா கிடையாது. அதான் உண்மை. அதுவும் ஒரு கண் துடைப்பு நாடகம் மாதிரி தான் நடக்குது. கூப்பிட்றாங்க, எல்லாரையும் கூப்பிட்றாங்க, கருத்து சொல்கிறாங்க, ஆனால் தீர்மானம் வர மட்டும் வேற மேட்டராக வருது. இதுதான் நடக்குது.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.